நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/8/2024 இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு செவலை மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸில் செவலை மாட்டில் ஒரு பெரிய சைஸ் மாடுங்க. பால் பார்த்தீங்கன்னா செவலையில் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 22லேருந்து 24 லிட்டர் கறவையில் பெருங்கூட்டான செவலை மாடு. அதே மாதிரி நல்ல ஒரு தோல் நைஸில் பக்காவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நிறையா நண்பர்கள் செவலையில் இந்த மாடு ரொம்பவுமே லைக் பண்ணுவீங்க. அதே மாதிரி ரொம்பவுமே டிமாண்டுங்க இந்த மாடு. அந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கண்ணு இன்னைக்கு காலையில் தான் கண்ணு போட்டிருக்குது. கண்ணு பார்த்தீங்கன்னா காலங்கண்ணுங்க. கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு கறவைக்கு காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு, நம்ம மிஷின்லேயாகட்டும் கையிலேயாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாம். அதில் எதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வால் தொகையில் நல்ல ஒரு அருமையான வால் தொகையில் நல்ல ஒரு தோல் நைஸில் பக்காவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. தண்ணி தீவனத்துக்கோ அதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த தெளிவான பெருங்கூட்டான செவலை மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம தாராளமாக நான் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.